ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ரீசன்ட் டைமில் ஒரு பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே தான் போயிருந்தோம். அங்கே சில வீடியோஸ்லாம் எடுத்திருந்தேன், அதை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். பர்த்டே பார்ட்டி யார் இது அப்படின்னா, என் ஹஸ்பண்டோட மாமா பொண்ணோட பொண்ணுக்கு வந்து பர்த்டே செலப்ரேஷன். ஸோ இன்வைட் பண்ணியிருந்தாங்க, போயிருந்தோம். பாப்பா பக்கத்தில் வந்து சாரீ வியர் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து என் ஹஸ்பண்டோட மாமா பொண்ணு, தாய் மாமா பொண்ணு. அவங்களோட பொண்ணு பர்த்டே செலப்ரேஷனுக்கு தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க எங்களை. பாப்பா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டூ இயர்ஸ் வந்துட்டு பாப்பா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவ்வளோ அழகாக வந்து கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தா. எந்த ஒரு சேட்டை எதுவுமே பண்ணாமல். மற்ற குழந்தெல்லாம் அழுந்துட்டுருக்கோம். பட் ஆனால் இவகிட்டலாம் வந்துட்டு கேக் வெட்டலாமா அப்படின்னு கேட்குறப்பெல்லாம் வெட்டலாம் அப்படின்ற மாதிரிலாம் க்யூட்டாக ரியாக்ஷன் பண்ணிட்டு இருந்தா. எல்லாரும் கிளாப் பண்ணுவோம். அவளுக்கு எப்படி இருந்ததோ தெரியல, என்ன எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க திடீர்னு, நம்மளும் பண்ணுவோம் அப்படின்ட்டுன்னு நைஃபை வந்து எங்கள் அம்மா கிட்டே கொடுத்துட்டு வந்துட்டு கிளாப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கேக் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. டெக்கரேஷனும் வந்து நாங்களே பண்ணிக்கிட்டோம். ரிங் டைப்பில் வந்துட்டு பைப் மாதிரி ஒன்று இருந்தது. அது வந்துட்டு நாங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டோம். செவன் ஹண்ட்ரட் சம்திங் வந்தது. அண்ட் then வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருந்தால் கொஞ்சம் லுக் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த ஸ்டாண்ட் மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்குது பாருங்கள், அதையும் வந்துட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். அது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே சம்திங் தான் வந்தது. ஸோ வந்துட்டு பலூன் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் லைட் செட்டிங்கும் இருக்கணும். ஏன்னா செலப்ரேஷன் வந்து நைட் டைமில் அப்படின்றதுனால லைட் செட்டிங் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் லுக்காக பேக்ரவுண்டில் அப்படின்ற மாதிரி நாங்களே வந்துட்டு எல்லாம் யோசித்து யோசித்து எங்களால் முடிஞ்சதை வந்துட்டு நாங்கள் டெக்கார் பண்ணி நீட்டாக வச்சுருந்தோம். அதுவும் பாப்பாவோட ட்ரெஸ் கலர் தீமுக்கே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி சேம் கலர்லேயே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி டெக்கார் ஐட்டம்லாம் வந்துட்டு நம்மளே வந்துட்டு ஓனாக இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டோமா, எகெயின் நம்ம ஃப்யூச்சரில் வந்து எந்த வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்தாலுமே இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்மளது ஓனாக இருந்தால். ஏன்னா அப்போ வந்துட்டு செலப்ரேஷனுக்கு வந்துட்டு வெளியே ஆள் கூட்டிகிட்டு வந்து நம்ம சார்ஜ் பண்ணோமா five thousand, six thousand, seven thousand அந்த மாதிரிலாம் சார்ஜ் பண்ணுறாங்க டெக்கார் பண்ணி தரதுக்கே. ஸோ நம்ம வந்துட்டு ஓனாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுட்டா நம்ம ஃப்யூச்சரில் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் ஓகே நம்ம ஆர்டர் பண்ணி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நாங்களும் வந்து ஆர்டர் பண்ணி பண்ணிட்டோம். அவ்வளோதான், எங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்ச செலப்ரேஷன்லாம் எல்லாம் முடிஞ்சாச்சு. கேக்கும் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. லோக்கலில் ஒரு கடையில் வந்துட்டு ஆர்டர் கொடுத்து தான் பண்ணியிருந்தாங்க. சாக்கோ கேண்டி ஃப்ளேவரு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறமேட்டு கிஃப்ட்டு கொடுக்குறேன்ற மாதிரிலாம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது வீட்டில் இருந்த பொம்மையவே அவங்களோட டாய்ஸே எடுத்துகிட்டு நான் கிஃப்ட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. செலப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு எல்லா ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு அப்புறம் ஜாலியாக பேசிட்டு பிரியாணி சாப்பிட போயிட்டோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. அன்றைக்கி வந்துட்டு என்ன டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா சிக்கன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் ஆனியன் ரைத்தா, எக்கு. நல்லா இருந்தது பிரியாணி வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. என் ஹஸ்பண்டோட சித்தப்பாவே அவங்களே வந்து பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பர்த்டே கீழே வச்சு நல்லா பிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக வந்துட்டு எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு வந்துட்டு ரொம்ப thanks.